இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை வீர்த்தமிழுக்கு படம் அமீருக்காக பார்க்க வந்த அமீருக்காக இந்த படம் பார்க்கலாம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக பண்ணியிருக்காரு படமே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சட்டாயருன்ற ஸ்பேஸில் பண்ணியிருக்காங்க நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் பண்ணியிருக்க படம் எனக்கு நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வந்து அதான் அந்த இன்றைய அரசியல் சூழலை அவங்க நையாண்டி பண்ணியிருக்க நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுது அமீர் வந்து ஒரு என்ன சொல்கிறது சீரிய சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்காரு ஒரு நடிகராக வந்து அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்பெஷலான படமாக இது இப்போ நேற்று பேரரசு சொல்ல முன்னாடி சொல்லியிருக்காருன்னா கடந்த காலமாக முப்பத்தாறு ஐம்பது எழுபது போன்ற காலங்களில் வந்து நீங்கள் அந்த ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் கூட இப்போ அந்த நிலைமையில் இல்லை ஆனால் தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சொல்லியாக இருப்பதாக சொன்னாங்க உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு கொடுக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு இதாக கொடுக்கலாம் இன்னும் அந்த பழசியே பண்ணிகிட்டு இருக்காது பாரஞ்சித் படங்களாக இருக்கட்டும் மாரி மாரிசல்ராஜ் படங்கள் இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது அது எப்படி பார்க்குறீங்க அது குறிப்பாக வெற்றி காலனோட ரவீன் காந்தி டேரக்டர் காந்தி அவர் பேசிட்டு அவங்க பேசிருக்கலாம்

அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல இந்தியா முழுக்க இருக்கு இருக்குதானே நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்லை சாதிய கொடுப்பாங்க இருந்து தானே இருக்கு ஏற்ற தாழ்வுகள் இருந்து தானே இருக்கு இல்லாமல் விடுதலை டூ ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கு அதுக்கு அதனால தான் இங்க வந்திருக்கோம் இன்னொரு இன்னொரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆஃப் ஷூட் இருக்குது முடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் கிடையாது இல்லை அதாவது ஒரு ஒரு அலிகேஷன் ஒரு க்ரைம் அதில் வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு அவர் வந்து இந்த கூட சில அதுல தலை வெளியே கூட தலைவர் ஆகலாம் அப்படின்னால ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் இது மாதிரி இல்லையா இல்ல எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க இதுல இதுல நீங்கள் நீங்க ஒரு தனிப்பட்ட தனியா ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுறது அதான் சொல்கிறேன் தனியா ஒரு வசனத்தை எடுத்து தனியா ஒருத்தர் இல்லை எல்லாரையும் பேசியிருக்காங்க நீங்க நீங்க எப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்களோ கொஞ்ச நேரம் பார்த்தீங்களா அதனால தான் அது ஃபுல்லாக பா இல்லை இல்லை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது எல்லாரையுமே நையாண்டி பண்ணிக்காசி இது வந்து ஒரு சட்டையர் இதை வந்து அது ஒரு சட்டையர் இது இது ஒரு சட்டையர் அதனால வந்து அதை நம்ம அப்படிதான் தான் அதை அணுகணும் சட்டையராக பார்க்கணும் வாடி வாசல் என்ன நம்ம இது இது முடிச்சிட்டு விடுதலை முடிச்சிட்டு வாடி வாசல் ஆமாம் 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 இல்லை அதில் ஒன்றும் இப்போ வரைக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லை